ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வீடியோ வந்துட்டு செம வைரலாக போயிட்டுருக்கு. காரணம், அர்ச்சனாவை வந்துட்டு ஒரு சில பேர் வந்து சோம்பேறி அர்ச்சனா எந்த வேலையுமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளாகவே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அவங்கள பற்றி எதுவுமே சொல்ல முடியலன்னு, ஆமாம் வீட்டில் எந்த வேலையும் செய்யறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. என்னுடைய கேள்வி, இவங்களை விட ஒரு கேவலமான ஒரு சோம்பேறி இருக்காங்க மாயா. அவங்க ஃப்ரம் டே ஒன்லேருந்து இப்போ வரைக்கும் கிச்சன் பக்கம் எட்டி பார்த்தது கூட கிடையாது. அவங்க ஏதாவது ஒரு டிஷ்ஷு செஞ்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? குறிப்பாக மாயாக்குன்னு ஒரு சில பேர் உருட்டு உருட்டுட்டு உருட்டிட்டு இருக்காங்க பாருங்க, முட்டு கொடுக்குற ஃபேன்ஸ், அவங்க சொல்லுங்கன்றதான் என்னோட கேள்வி. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11 பேருக்கு வந்துட்டு இவங்க மட்டும் தனியாக நின்று தோசை சுட்டு போட்டிருக்காங்க. முட்டை தோசை, இந்த தோசை, அந்த தோசைன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியாது. அதனால தான் நான் சொல்கிறேன், இவங்க அர்ச்சனா வந்துட்டு ஸ்டார்டிங்கில் வந்துட்டு எனக்கு சமைக்க தெரியாதுன்னு சொன்னது உண்மைதான். இது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. போனால் வந்துட்டு கண்டிப்பாக இதை செய்ய சொல்லுவாங்க, அதை செய்ய சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு பண்ணலை. ஆனால் அதுக்கப்புறமா கமலஹாசன் அவர்கள் எபிசோடில் வந்து ஒரு டாக் ஒன்று போச்சு. அதுக்கப்புறமா நிறைய வேலைகள் அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் பண்ணாலும் தினேஷ், அதுக்கப்புறம் விஷ்ணு, அப்புறம் இன்னும் ஒரு சில பேர் வந்துட்டு இவங்க எதுவுமே பண்ணலை எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டு இவங்கள தான் டார்கெட் பண்ணுறாங்களே தவிர மாயா ஒன்றுமே பண்ணாமல் உக்காந்துட்டு இருக்காங்க. அவங்கள கேட்கறதுக்கு ஒரு துப்பும் கிடையாது. இதில் தினேஷ் வந்து அல்டிமேட். ஏன்னா இவங்களுக்கு வர சப்போர்ட்டை பார்த்துட்டு இவர் வாயாலேயே வந்துட்டு இதுக்கு முன்னாடி வாரங்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது அர்ச்சனா வந்த டே ஒன்லேருந்து போன வாரத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா தலைவி தலைவின்னு சொல்லிட்டு தாங்கு தாங்கு தாங்கினாரு. இந்த அம்மா ஒரு தங்கச்சியாக வந்துட்டு அவ்வளோ விஷயங்கள் அப்படியே பாதுகாத்தாப்புல. ஒரு டைம்லாம் பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் எபிசோட்டில் எல்லாருமே அர்ச்சனாவை சோம்பேறி சொன்னாலும், இல்லை சார் நம்ம சொன்னால் அந்த வேலையை செய்வா அப்படின்னு முட்டு கொடுக்குறாப்புல. அதே Vichithra போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாரையாவது நம்ம டார்கெட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் மாயாக்கு கிடைக்கிற அந்த கைத்தட்டல் வச்சு பார்க்கும்போது மாயா தான் வந்துட்டு டைட்டில் வின்னராக வரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே அர்ச்சனாவை எப்படியோ வந்துட்டு இது பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த பிஆர் ஒர்க் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் bigboss டீமே கொடுத்ததுனால கண்டிப்பாக வந்து டைட்டில் வின்னராக அர்ச்சனா வரமாட்டாங்க. இவரே ஒரு முடிவை பண்ணிக்கிட்டு ஃபுல்லாக அர்ச்சனாவை தாக்கிக்கிட்டே இருக்காப்புல. நேற்று கூட பார்த்தீங்கன்னா அந்த தோசை மாவில் வந்துட்டு தயிரை கலந்துட்டார் நம்ம விஷ்ணு. இதே அர்ச்சனா பண்ணியிருந்தா விட்டுருப்பாரா? ஆனால் விஷ்ணு பண்ணதுனால அப்படியே கமுக்கமாக அடக்கி வாசிக்கிறாரு. வச்சு செஞ்சு விட்டாங்க. நேற்று ஆர்ஜே புரோவை கலாய்க்கிறார் ஒரு பக்கம், அர்ச்சனா பக்கம் ஒரு பக்கம் கலாய்ச்சி விட்டாங்க. அதில் ஒரு பயங்கரமான சண்டை. அந்த சண்டையிலையும் வந்துட்டு இந்த பொண்ணு இந்த 11 பேருக்கும் வந்துட்டு ஒரு ஆளை நின்று தோசை சுட்டு போட்டிருக்கு. ஒரு தோசை இது வரைக்கும் மாயா சுட்டு போட்டிருப்பாங்களா? வாயில் வேணால் நிறைய வடைகள் வேணால் சுட்டிருப்பாங்க. என்னத்த சொல்கிறது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா மாயாவை பற்றி இது வரைக்கும் சோம்பேறின்னு ஒரு வார்த்தை வரமாட்டுது. வந்தாலும் அதை வந்துட்டு நல்லவங்க விதமாக மாற்றுறதுக்கு பிஆர் வேலை நல்லா செய்யுது. ஆனால் அவங்க பிஆர் மேட்ரு கிடையாதான், அர்ச்சனாவுக்கு தான் பிஆர் இருக்கான். அட போங்கடா நீங்களும் உங்கள் கருத்தும் அப்படிமா இருந்துச்சு. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். ஏன் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சில பேர் வந்துட்டு அர்ச்சனா வேலை செஞ்சாலும் திரும்ப திரும்ப அந்த பொண்ணை சோம்பேறி சோம்பேறி சொல்லிட்டு இருக்காங்களே தவிர வேலையே செய்யாத மாயா வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். ஒருவேளை வந்துட்டு அவங்கெல்லாம் kamal சார் ஃபேனாக இருப்பாங்களோ? ரைட்டு, உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.